கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் வார்டு எண் எழுபத்தி ஐந்துக்கு உட்பட்ட இலாஹி நகர், வள்ளல் நகர் பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிகளை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பார்வையிட்டார். இந்நிகழ்வில் சிங்காநல்லூர் பகுதிக்கழகம் மூன்று பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் சாரமேடு இஸ்மாயில், ஆ. கண்ணன், எழுபத்தி ஐந்தாவது வட்டக்கழக பொறுப்பாளர்கள் ஷாஜகான், செந்தில், நியான்குமார் மற்றும் அன்சாரி, சவுகத் அலி, கோவை அபு, அக்பர் அலி, காஜா, பழனிசாமி, பாபு, கலீல், ஜாஹீர், முஸ்தபா, முத்துக்குமார், பஷீர், தமீம், ஜுல்பிகர், சில்பி, காதர், கரும்புக்கடை சாதிக், காமராஜ், முரளி, சந்தோஷ், முத்து, விவேகானந்தன், தன்ராஜ், தமீம், ஜாகீர், நீலவேணி, ராஜேஸ்வரி, செல்வி, திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து கோவை மாநகராட்சி எழுபத்தி ஐந்தாவது வட்டம், எழுபத்தி நான்காவது வட்டம் மற்றும் இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வட்டங்களில் பார்த்தீங்கன்னா சாலைகள் சரியான முறையில் வந்து அமைக்கப்படாமல் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட சாலைகள் செப்பனிடப்படாமல் புதுப்பிக்கப்படாமல் குண்டும் குழியுமாக மரணக்குழிகளாக கடந்த பத்தாண்டு காலமாக காட்சியளித்து கொண்டிருந்தன. அந்த சாலைகளை எல்லாம் சீரமைப்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பு தலைவர் அவர்கள் ஆணை பிறப்பித்து அதற்கிணங்க பல்வேறு இடங்களில் பணிகள் நடைபெறுவதற்குண்டான ஆரம்பகட்ட பணிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த சாரமேடு பகுதியில் இந்த பகுதியில் வந்து சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. முதல் கட்டமாக மழை காலத்தில் அந்த சாலைகளில் அதை கிணற்று மண் தூவி அந்த சாலைகளை சீரமைக்கக்கூடிய பணிகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த சாரமேட்டில் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகர்கள் இருக்கிறது. இந்த நகர் பகுதிகளில் பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக கடந்த பத்து வருஷமாக சாலைகளை அமைக்கப்படவில்லை. ஆகவே இந்த பகுதிகளில் சாலைகளை அமைப்பதற்குண்டான அந்த முயற்சிகளும் மாநகராட்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. விரைவில் தார் சாலைகள் அமைப்பதற்குண்டான அந்த பணிகள் ஒரு இரண்டு மூன்று மாத காலத்திற்கு பிறகு நிச்சயமாக இந்த பகுதிகளில் துவங்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்குண்டான ஆரம்பகட்ட பணிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.